கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு கூட்டம் பொது சுகாதார குழு தலைவர் மாரிச்செல்வன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது கோவை மாநகராட்சி ஆணையாளர் மா சிவகுரு பிரபாகரன் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் பெ மாரிச்செல்வன் பேசும்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளையும் வென்றெடுத்த தொடர் வெற்றி நாயக்கர் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய வெற்றிக்கு வாழ்த்துக்களை மன்றத்தின் சார்பில் தெரிவித்துக் கொண்டார் மேலும் அவர்களுடைய கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் அவர்களுடைய உத்தரவின்படி ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையில் அறிவித்தபடி கோவைக்கு சர்வதேச தரத்திலான கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கு உண்டான இருபது புள்ளி எழுபத்தி ஏக்கர் நிலப்பரப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒப்புதல் வழங்கியமைக்கு பொது சுகாதார குழு சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார் அதே போல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களின் மாண்புமிகு தமிழ்நாடு இந்து மற்றும் அறநிலைகள் அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்கள் கோவை உக்கடம் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி சுவாமி திருக்கோவிலுக்கு தங்கத்தீர் செய்யப்படும் என இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அறிவித்ததற்கு கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார் மேலும் மாநகராட்சி சுகாதார துரிதப்படுத்துமாறு அனைத்து குழு உறுப்பினர்களுக்கும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் அறிவிக்கும் திட்டங்களை உடனுக்குடன் செயல்படுத்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது இக்கூட்டத்தில் துணை ஆணையாளர் சிவகுமார் நகர் அலுவலர் மரு கபூபதி கண்காணிப்பாளர் சத்யபிரபா கால்நடை மருத்துவர் சரவணன் மண்டல சுகாதார அலுவலர்கள் பொது சுகாதார குழு உறுப்பினர்கள் மணியன் சம்பத் அஸ்லாம் பாஷா கமலாவதி வசந்தாமணி சுமித்ரா அம்சவேணி குமுதம் மற்றும் அலுவலக அதிகாரிகள் கலந்து கொண்டனர்